அனைவருக்கும் வணக்கம். இன்று மார்கழியின் ஐந்தாம் நாள். ஆண்டாள் நாச்சியார் எழுதிய திருப்பாவை பாசுரம் ஐந்தையும் அதற்கான விளக்கத்தையும் பார்க்கலாம். மாயனை மன்னு வடமதுரை மைந்தனை தூய பெருநீர் யமுனை துறைவனை ஆயர் குலத்தினில் தோன்றும் அணிவிளக்கை தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்க போய பிழையும் புகுதருவான் நின்றனவும் தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய் அப்படின்னு ரொம்ப அழகா இந்த பாடலை எழுதியிருக்காங்க. ஆண்டாள் நாச்சியார் எழுதிய திருப்பாவையின் முப்பது பாடல்ல மிகவும் முக்கியமான பாடல் இந்த பாடல் தான். முதல் பாடலை காட்டிலும் முக்கியமான பாடல். ஏன்னா கண்ணபிரானின் அவதாரத்தை முழுமையாக சொன்ன பாடல் இந்த பாடல். முதல்ல இந்த பாடலுக்கான விளக்கத்தையும் அதோட சேர்த்து கண்ணபிரானின் அவதாரத்தை எப்படி பதிவு செய்திருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். மாயனை மண்ணு வடமதுரை மைந்தனை. மாயனை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கண்ணனை மாயன், ஏன்னா மாய வேலைகளுக்கு எல்லாம் சொந்தக்காரர் யாரு அப்படின்னா கண்ணபிரான் தான். இது வெளிப்படையாக நமக்கு தெரிகின்ற உண்மை. ஆனா இதுல இருக்கிற உள் அர்த்தம் என்ன அப்படின்னா, மாயன் கண்ணன். கம்சன் வந்து குழந்தைய கொல்லணும் அப்படின்னு பார்க்கும்போது அந்த இடத்துல அந்த குழந்தையே இல்லை, மாயமாக மறைந்து விட்டார். அதனாலதான் மாயனை அப்படின்னு முதல் வார்த்தையிலேயே சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்து பாருங்க, மண்ணு வடமதுரை மைந்தனை. கண்ணன் பிறந்த இடம் எது? நமக்கு வடக்கே இருக்கின்ற டெல்லியை தாண்டி மதுரா அப்படிங்கிற இடத்துலதான் கண்ணபிரான் பிறந்தார். அதை தான் இங்க சொல்லியிருக்காங்க. மண்ணு வடமதுரை மைந்தனை, நமக்கு வடக்கு திசையில் இருக்கின்ற மதுராபுரியில் பிறந்த மைந்தனை, தூய பெருநீர் யமுனை துறைவனை. மதுராவுல பிறந்த கண்ணபிரான் எப்படி ஆயர்பாடிக்கு வந்தாரு? அவருடைய தந்தையார் வசுதேவர் ஒரு கூடையில வச்சு அவருடைய தலை மீது தூக்கி யமுனை ஆற்று வழியாகத்தான் கொண்டு வந்து கோகுலத்தில் சேர்க்கின்றார் கண்ணனை. அதனால யமுனை ஆறு எப்படி மாறியதான்? தூய்மையாக மாறியதாம். தூய பெருநீர் யமுனை துறைவனை, ஆயர் குலத்தினில் தோன்றும் அணி விளக்கை. மதுராவில் பிறந்து யமுனை ஆற்றங்கரை வழியாக வந்து இங்கு ஆயர்பாடிக்கே பெருமைகளை சேர்த்த கண்ணபிரான். ஆயர் குலத்தினில் தோன்றும் அணி விளக்கை, அந்த குலத்தையே விளங்க வைத்தவர் யாரு அப்படின்னா கண்ணபிரான் தான். அதுக்கு அடுத்த வரிய பாருங்க, தாயை குடல் விளக்கம் செய்த தாமோதரனை.
தாய்க்கு பெருமையை சேர்த்த கண்ணபிரான் அப்படின்னு சொல்றாங்க. கண்ணனுக்கு இரண்டு தாய், ஒருத்தி பெற்றவள், ஒருத்தி வளர்த்தவள். பெற்றவள் தேவகி, வளர்த்தவள் யசோதா. ரெண்டு பேருக்குமே ஒரே வரியில அர்த்தம் சொல்லியிருக்காங்க. குடல் விளக்கம், தொப்புள் கொடி மேலே சுற்றி பெற்றெடுத்த தாய் தேவகி, தொப்புளுக்கு மேல் கயிற்றை சுற்றி வளர்த்தவள் யசோதா. தாம்பு அப்படின்னா கயிறு, அதனாலதான் அவருக்கு தாமோதரங்கிற இன்னொரு பேரும் வந்துச்சான். நான்கு வரியில கண்ணன் எப்படி பிறந்தாரு அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. அடுத்த நான்கு வரியில கண்ணன் எதுக்காக பிறந்திருக்காருங்கிறத சொல்லியிருக்காங்க. தூயோமாய் வந்து, நாம தூய்மையான மனதோடு வந்து, உடல் தூய்மை வேறு, அகத்தூய்மை வேறு. உடல் தூய்மை நம்ம குளிக்கிறதுனால, நல்ல ஆடையை அணிஞ்சிக்கிறதுனால வருகின்ற தூய்மை. ஆனால் அகத்தூய்மை என்பது இறைவனுடைய சிந்தனை இருந்தால் மட்டும்தான் நமக்கு வரும். அந்த அகத்தூய்மையோடு வந்து தூமலர் தூவி தொழுது, மலர்களை நாம தூவி தொழுது வாயினால் பாடி, இறைவனுடைய திருநாமத்தையும் அவருடைய பாடல்களையும் பாடி மனதினால் சிந்திக்க, நம்மளுடைய மனதினால் எப்பொழுதும் இறைவனுடைய சிந்தனையிலேயே இருந்தோம் என்றால் போய பிழையும் புகுதருவான் நின்றனவும், இதற்கு முன்னாடி நாம செய்த வினைகளும் இனி நமக்கு நேர இருக்கின்ற வினைகளும், வந்த வினையும் வரப்போகும் வினையும் தீயினில் தூசாகும் செப்பேலோர் எம்பாவாய். தீயில ஒரு தூசி விழுந்தா அது எப்படி இருக்கிற இடம் தெரியாம காணா போகுமோ, அதே மாதிரி இறைவனை வணங்கணும் அப்படின்னு சொன்னா நம்மளுடைய துன்பங்கள் எல்லாம் தீர்ந்து போகும் அப்படிங்கிறத இந்த பாடல்ல பதிவு பண்ணியிருக்காங்க. நாளை மற்றும் ஒரு பாசுரத்தோடு உங்களை வந்து சந்திக்கின்றேன். நன்றி.